மெட்ராஸில் ஒரு பேக்கர்னா ரொட்டி சுடுறவர், அவர் பிளேனை உருவாக்கி ஆசியாவின் முதல் பிளேன். இன்னைக்கு உலகத்தில் 40% பிளேன் வந்து ஆசியாவில் தான் பறக்குது. உலகத்தில் எங்கே பெண்கள் வந்து மெடிக்கல் படிக்க வந்தாலும் அங்கே ஒரே கலாட்டா இருக்கும் காலேஜில், அனுமதிக்க கூடாதுன்னு. மெட்ராஸில் அனுமதிச்சு உலகத்தில் ஒரு 10, இவங்களுக்கு முன்னால் 10 நாடுகள் தான் பெண்கள் வாக்களிச்சது. 1921 மெட்ராஸில் பண்ணியாச்சு. முதல்ல டச்சு, டேனிஷு, பிரெஞ்சு, போர்ச்சுகீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. போர்ச்சுகீஸ்லாம் வந்து வாழ்ந்து விழுந்து போகிற காலத்துல தான் பிரிட்டிஷ்காரன் உள்ளே வரான். நிறைய துணி தான் வாங்க வரான். அவன் நாட்டை ஆள்றதுக்குலாம் அவனுக்கு ஆசையே கிடையாது. நாட்டை ஆண்ட அவனுக்கு என்ன வரும், வருஷத்துக்கு 100 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 10 ரூபா வரும். துணிங்க 100 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா லட்ச ரூபாய்க்கு விற்கலாம். இந்த சண்டையை போர்ச்சுகீஸருக்கும் வெள்ளக்காரனுக்கும் சண்டை, பிரெஞ்சுக்கும் வெள்ளக்காரனுக்கும் சண்டைனா யார் இந்த நெசவாளர்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு தான், இந்த வீவர்ஸை யார் கண்ட்ரோல் பண்றது தான் சண்டை. இடத்துக்கால சண்டை கிடையாது. அல்ல ஹிந்து, முஸ்லிம், பிரிட்டிஷ் மூணையும் சேர்த்து இணைச்சு ஒரு ஆர்கிடெக்சர் அவர் ஃபார்ம் பண்ணார். இதுல முக்கியத்துவம் என்னன்னா, ஸோ நீங்க உங்க தலைநகரம் டெல்லி எந்த ஆர்கிடெக்சர்ல வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது மெட்ராஸ்ல உருவான ஸ்டைல் ஆஃப் ஆர்கிடெக்சர்ல தான் வந்திருக்கு. மெட்ராஸுங்கிறது முழுக்க முழுக்க வெள்ளைக்காரனோட நகரம். பழைய கிராமங்கள் இருந்தது, மீனவர் கிராமங்கள் இருந்தது. ஒரு 10-15 பேர் தான் இருந்திருப்பாங்க அந்த கிராமத்துலாம். சென்னப்பட்டினம்னு இருந்துச்சு, மெட்ராஸ் பட்டினம் இருந்துச்சு, மாதரசன் பட்டினம் இருந்துச்சு. பக்கத்துல இருந்த பெரிய ஊர்கள் வந்து திருவத்தியூர், இது திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர், இதான் பக்கத்தில் இருந்த பெரிய ஊர்கள். அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி போச்சு நுங்கம்பாக்கம்லாம் தனித்தனி கிராமங்களாக இருந்துச்சு. இதில் வெள்ளைக்காரன் இங்கே எதுக்கு வந்தான்னா, பிரிட்டிஷ் வெள்ளைக்காரன் நம்ம பிரித்து பார்க்கணும். எல்லாருமே வெள்ளைக்காரன்னா கூட முதல்ல டச்சு, டேனிஷு, ஃப்ரெஞ்சு, போர்ச்சுகீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. போர்ச்சுகீஸ்லாம் வந்து வாழ்ந்து விழுந்து போகிற காலத்துல தான் சாந்தோம். அப்போ தான் பிரிட்டிஷ்காரன் உள்ளே வரான். பிரிட்டிஷ்காரன் எங்கே இருக்கான்னா மாசுலிப்பட்டினத்தில் இருக்கான். அப்புறம் வந்து துர்கராயப்பட்டினத்துக்கு வரான். வந்துட்டு அவனுக்கு இன்னும் ஒரு பெட்டர் இடம், நிறையா துணி தான் வாங்க வரான். அவன் நாட்டை ஆள்றதுக்குலாம் அவனுக்கு ஆசையே கிடையாது. நாட்டை ஆண்டு அவங்களுக்கு என்ன வரும், வருஷத்துக்கு 100 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா 10 ரூபா வரும். துணிங்க 100 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா லட்ச ரூபாய்க்கு விற்கலாம். அந்த மாதிரி 100 மடங்கு ப்ராஃபிட்லாம் சில துணிகளுக்கு கிடைச்சது. சின்ஸுங்கிற இடத்துக்குலாம் ரொம்ப கேலிக்கோ சின்ஸுக்கெல்லாம் 100 மடங்கு ப்ராஃபிட் கிடைச்சிது. அவ்வளோ ப்ராஃபிட் இருக்குப்போ அதை தான் அவன் பார்க்க வந்தான். இந்த சண்டையே போர்ச்சுகீஸருக்கும் வெள்ளைக்காரனுக்கும் சண்டை, பிரெஞ்சுக்கும் வெள்ளைக்காரனுக்கும் சண்டைனா யார் இந்த நெசவாளர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான், இந்த வீவர்ஸை யார் கண்ட்ரோல் பண்ணுறது தான் சண்டை. இடத்துக்கால சண்டை கிடையாது. ஸோ இங்கே வந்து ஒரு பையிங் ஃபேக்ட்ரின்னு அவங்க சொல்லுவாங்க. கோட்டையெல்லாம் அவங்க கட்டலை, ஃபேக்ட்ரி தான் கட்டினாங்க. 100 அடிக்கு 100 அடி ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி கட்டுறாங்க. அதில் வந்து துணியை வாங்கி சேமித்து வச்சுவாங்க, கப்பல் வந்தோடனே சேர்த்து அனுப்புவாங்க. இவ்வளோதான் வேலை. இதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் அதான். ஆனால் ஒரு கம்பெனி, ஒரு வியாபாரி கம்பெனி உலகத்தில் 4ல் 1 பங்கு ஆளக்கூடிய ஒரு சாம்ராஜ்யமாக அவங்க உருவெடுத்தது மெட்ராஸில் தான். அதனால தான் மெட்ராஸ் மேலே கடைசி வரைக்கும் ரொம்ப பெரிய வெள்ளைக்காரனுக்கு. லண்டனை எப்படி நடத்துவானோ அந்த மாதிரி மெட்ராஸை நடத்தினான். அங்கே என்ன இன்ஸ்டியூஷன் வருமோ 4 வருஷம் இங்கே வந்துடும். இப்போ எக்ஸ்ரே மிஷின்னா லண்டனில் ஒரு மிஷின் போட்டால் 3வது வருஷம் மெட்ராஸில் எக்ஸ்ரே மிஷின் வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஒரு மெட்ராஸ் வரும் வாழ்த்தி வளர்த்தது வெள்ளைக்காரன் தான் வளர்த்தான். அவன் ஊர் தான் இது, ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஊர் தான். ரொம்ப விசுவாசமாக அவங்க வெள்ளைக்காரன் இருந்தாங்க. அதையும் சொல்லணும், மெட்ராஸ்காரங்க அவங்களும் வெள்ளைக்காரங்க ரொம்ப விசுவாசமாக இருந்தாங்க. இப்போ 1911 பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் மன்னர் வந்து டெல்லியில் இந்தியாவின் எம்பரராக பதவி ஏற்கிறாரு. அதுக்கு இங்கே முத்தையால்பேட் சபான்னு ஒரு சபா இருக்குது பாரிஸில். அதில் வந்து ஒரு காம்படிஷன் நடத்துகிறாங்க. ஜார்ஜை பற்றி ஒரு கர்நாடக இசையில் ஒரு பாட்டு எழுதணும்னு. அதுக்கு ஒரு பாட்டு எழுதுறாரு, பூச்சி சீனிவாச ஐயங்கார் எழுதுறாரு. அது என்ன பாட்டுன்னா, சுந்தரி மேரி அப்படிம்பாரு. மேரி தான் ராணி பேர். ஜார்ஜை வந்து நீ காப்பாற்றணும், டில்லி ராஜன் ஜார்ஜை நீ காப்பாற்றணும்னு ராமர் லட்சுமணனுக்கு ஒரு கோரிக்கை வைப்பார் அந்த பாட்டில். அதுக்கு அவர் ஒரு கோல்டு மெடல்லாம் கொடுப்பாங்க. ஸோ ரொம்பவே விசுவாசமாக இருந்த ஊர் தான் மெட்ராஸ். அது ஜாலியன்வாலா பாகுக்கு அப்புறம் தான் மாறி சுதந்திர போராட்டத்தில் இறங்குனது. வெள்ளைக்காரங்களை நம்ம தோக்கடிச்சது முக்கியமாக ரெண்டே ரெண்டு போர் தான். மற்ற எந்த போர்லையும் டிசிசிவாக தோக்கடிக்கலை. ரெண்டு போருமே கூவமாற்றங்கரையில் தான் இருக்குது. தக்கோலம், புள்ளலூர் ரெண்டுமே கூவமாற்றங்கரையில் தான் இருக்குது. ரெண்டுமே திப்பு சுல்தான் ஜெயிச்ச போர்கள். பின்னால் காலத்தில் திப்பு சுல்தான் தோற்று போனப்போ அவங்க ரெண்டு பசங்களையும் பிணை கைதியாக வெள்ளைக்காரங்க கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இப்போ இந்த WCC college இருக்குல்ல, அதை ஒட்டி தான் அங்கே தங்க வச்சாங்க வெள்ளைக்காரங்க. ஸோ அதுவும் கூவமாத்தை ஒட்டி தான் இருந்தது. பர்மா நாட்டு ராஜாவை வந்து தோக்கடிச்சிடுறாங்க வெள்ளைக்காரங்க. ரொம்ப புத்திசாலி. இந்தியாவோட கடைசி ராஜாவை பர்மாக்கு அனுப்புகிறாங்க, பர்மாவோட கடைசி ராஜாவை இந்தியாவுக்கு அனுப்புகிறாங்க பிணை கைதியாக. ஸோ அவர் வரார். வரப்போ ராணி 3 பிள்ளைங்களோட வரப்போ ராணி வந்து மாசமாக இருக்காங்க, கர்ப்பமாக இருக்காங்க. ஸோ அதனால் கப்பலில் வந்து அவங்க ரத்னகிரிக்கு போகணும். மகாராஷ்டிராவில் ரத்னகிரியில் அவங்கள வைக்க போகிறாங்க சாகர வரைக்கும். ஸோ அவங்க போனால் மெட்ராஸில் வந்து ஒரு வருஷம் இருந்தாங்க. ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்டில் இருந்தாங்க. இப்போ இந்த பிரிட்டிஷ் ஹை கமிஷனர் ஆஃபீஸ் இருக்குது, அங்கே தான் இருந்தாங்க. ஸோ அங்கே அந்த கூவமாற்றங்கரையில் தான் அந்த பொண்ணு பிறந்துச்சு. அந்த பொண்ணு வந்து ரொம்ப நாளைக்கு அந்த முத்ராசு இளவரசினே சொல்லுவாங்க அவங்க. ரொம்ப வயசு வரைக்கும் இருந்துச்சு. திருப்பி பர்மாவுக்கு போன ஒரே இளவரசி, மற்றவங்களாம் அங்கே மகாராஷ்டிராலே செத்து போயிட்டாங்க. அது பர்மாவுக்கு திரும்பி போன ஒரே இளவரசி அந்த முத்ராசு இளவரசி தான். அது வந்து அங்கே பிறந்துச்சு. வெள்ளைக்காரங்களோட எல்லா முக்கியமான பில்டிங் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து கூவமாற்றங்கரையை ஒட்டி தான் இருக்கும். யூனிவர்சிட்டியாக இருந்தாலும், உங்களுக்கு மியூசியமாக இருந்தாலும், மெடிக்கல் காலேஜ் என்னவாக இருந்தாலும் கூவத்தை ஒட்டி தான் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, சூளைமேட்டில் தான் செங்கல் வரணும். ஸோ அந்த செங்கல் வந்து இந்த ஒரு 3 அடி 4 அடிக்கு மேலே தண்ணி இருக்காது. ஸோ அதில் வந்து போட்டில் வச்சு இந்த செங்கலை கொண்டு வந்து அந்த பில்டிங் எல்லாமே பார்த்தீங்கனாலே இந்த ரெட் கலரில் பிரிக் ஃப்ரண்டேஜ் தான் இருக்கும். ஸோ அந்த முக்கியமான விஷயம். அதனால தான் கூவம் பக்கத்துலேயே எல்லா பில்டிங்குமே வந்துச்சு. மெட்ராஸில் நடந்த செயல்கள் ரொம்ப முக்கியம். கட்டடம் வந்து அதுக்கு சாட்சியாக நிற்கிது. இப்போ ஆசியாவில் முதல் பிளேன் மெட்ராஸில் ஒரு பேக்கர்னா ரொட்டி சுடுறவர், அவர் பிளேனை உருவாக்கி ஆசியாவின் முதல் பிளேன். இன்றைக்கி உலகத்தில் 40% பிளேன் வந்து ஆசியாவில் தான் பறக்குது. இதில் முதல் பிளேன் யார் பறந்தான்னா மெட்ராஸில் ஒரு பேக்கர். ஆனால் அவர் வெள்ளைக்காரர் தான், இத்தாலியிலேருந்து வந்தவர். அவர் வந்து ஒரு பேக்கரி வச்சிருந்தார் மவுண்ட் ரோட்டில். அவருக்கு பிளேனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் அமெரிக்காவில் அவங்க பிளேன் பறந்த உடனே, ரைட் பிரதர்ஸ் பறந்த உடனே ஒரு 6 வருஷத்தில் இவரே ஒரு சொந்தமாக ஒரு பிளேனை பண்ணி பறந்துட்டார். அந்த பிளேனை பற்றி பாரதியார் வந்து இந்தியா பத்திரிகையிலேருந்து எழுதுறார். இந்தியா பத்திரிகை அப்போ வந்து பாண்டிச்சேரியில் வந்து இருக்கார் பாரதியார், நாடு கடத்தப்பட்டு அங்கே இருக்கார். அப்போ அந்த பிளேன் பறக்குது. எங்கே பறந்துச்சு? அந்த ஐலண்ட் கிரவுண்ட்ஸ்னு சொல்கிறோம்ல, தீவுத்திடல், இந்த பொங்கல் ட்ரேட் ஃபேர் நடக்குமே, அப்போ அந்த பிளேனை வந்து அங்கே ஃப்ளை பண்ணுறாங்க. ஸோ அதுவும் கூவத்தோட ஒரு இதுதான். இதனால் பல விஷயங்கள். முதல்ல மெட்ராஸ் வந்து 1880ஸ்லேயே பெண்களை வந்து மெடிக்கல் காலேஜ் அலோவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் 4வது காலேஜ். உலகத்தில் எங்கே பெண்கள் வந்து மெடிக்கல் படிக்க வந்தாலும் அங்கே ஒரே கலாட்டா இருக்கும் காலேஜில், அனுமதிக்கக்கூடாதுன்னு மெட்ராஸில் அனுமதித்து ஸ்ரீலங்காலேருந்து இங்கே ஆங்கிலோ இண்டியன்ஸு, இந்தியன்ஸ் எல்லாரும் படித்து இதெல்லாம் வந்து 1880ல். மெட்ராஸில் 1921 பெண்கள் ஓட் போட ஆரம்பிச்சிட்டாங்க, வாக்களிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் ஒரு 10, இவங்களுக்கு முன்னால் 10 நாடுகள் தான் பெண்கள் வாக்களித்தது. 1921 மெட்ராஸில் பண்ணியாச்சு. அதே மாதிரி பல விஷயங்களில் மெட்ராஸ் முன்னணி ஃபஸ்ட்டு வந்திருக்கும். இன்றைக்கி ஒரு சிம்பிள் விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு அறிவுசார் கலாச்சாரம், அறிவுசார் எக்கானமி இங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 35 பேர் இன்றைக்கி செஸ் சாம்பியன் இருக்காங்க. இங்கே செஸ்ஸுக்காக கிளாஸ் நடத்தலை, செஸ் வந்து கம்பல்சரியாக வைக்கல, சோவியத் யூனியன் மாதிரி. எப்படி வந்தாங்கன்னா 1880லேருந்து உங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்குறான், மேத்ஸ் சொல்லிக் கொடுக்குறான். இதெல்லாம் அடுத்த பரிணாம வளர்ச்சி, ஒரு மூளையோட பரிணாம வளர்ச்சி தான் அப்படியே வரும். அதனால் இன்றைக்கி ஒரு மெட்ராஸை வந்து அவங்க மதிக்கிறாங்க அப்படின்னா அதில் நிச்சயம் நம்ம சரித்திரத்தோட பங்கு இருக்குது. ஆரம்பத்தில் கட்டின கட்டிடங்கள் ரொம்ப இல்லை சார். இப்போ கோட்டை இருக்குல்ல, இந்த கோட்டையே வந்து முதல்ல கட்டின கோட்டை இல்லை, நடுவில் இருக்க ஒரு இருந்துச்சு. இந்த கோட்டையை எக்ஸ்பேண்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி இதெல்லாம் ஒரு 1750 1780ல் தான் இந்த மாதிரி கோட்டையே வந்துச்சு. ஸோ ஆரம்ப காலத்தில் பில்டிங்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. இன்றைக்கும் நீங்கள் கோட்டைக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா பாதி பில்டிங் விழுந்துகிட்டு இருக்குது, அதெல்லாம் காப்பாற்றவே முடியாது. இந்த 2-3 பில்டிங் மட்டும் தான் நல்லா இருக்குது, மற்றெல்லாம் விழுந்துகிட்டு இருக்குது. ஏன்னா அந்த ஆரம்ப காலத்தில் இந்த கட்டடக்கலை வாஸ் not அவ்வளோ இதுவாக இல்லை. ஒரு 1800க்கு அப்புறம் நல்ல கட்டடங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆர்கிடெக்சர் உலகத்திலே முதல் ஆர்கிடெக்சர் காம்படிஷன் மெட்ராஸில் நடத்தப்பட்டது. ஒரு பில்டிங் கட்டணும், பிரசிடென்சி காலேஜுக்கு ஒரு பில்டிங் கட்டணும், யூனிவர்சிட்டிக்கு ஒரு பில்டிங் கட்டணும், ஒரு காம்படிஷன். அப்பயே 3000 ரூபா ப்ரைஸ். 17 பேர் என்ட்ரி ஆகிறாங்க. அதில் ஒருத்தர் ஜெயிக்கிறார், ராபர்ட் சீசாம்னு ஒரு ஸ்காட்டிஷ்காரர் ஜெயிக்கிறார். அவர் வந்து பூரியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு, ஜெகநாத் கோயிலாக இருக்குல்ல பூரி, அந்த பக்கத்தில் ஒரிசால வேலை பார்க்குறாரு. அவரை வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கட்ட வைக்கிறாங்க. மெட்ராஸில் இருக்க பாதி சிகப்பு பில்டிங், இந்த இண்டோ சாரசனிக்குன்னு சொல்கிறோம்ல, அதில் ஹிந்து, முஸ்லீம், பிரிட்டிஷ் மூணையும் சேர்த்து இணைச்சு ஒரு ஆர்கிடெக்சர் அவர் ஃபார்ம் பண்ணார். இதில் முக்கியத்துவம் என்னன்னா, இந்த ஆர்கிடெக்சர் டெல்லி கட்டுறப்போ, நியூ டெல்லி கட்டுறாங்க, லூட்டியன்ஸ் கட்டுறாரு, 1911 கட்டுறாரு. எந்த ஆர்கிடெக்சர் ஃபாலோ பண்ணணும்னா இண்டோ சாரசனிக்கை ஃபாலோ பண்ணுறாரு. ஸோ நீங்கள் உங்கள் தலைநகரம் டெல்லி எந்த ஆர்கிடெக்சரில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது மெட்ராஸில் உருவான ஸ்டைல் ஆஃப் ஆர்கிடெக்சரில் தான் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மெட்ராஸோட பாதிப்பு எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ இங்கேருந்து ஆரம்பித்தது, இங்கே நம்ம ஆதரிச்சு, இங்கே வந்து ஒரு கலை, ஒரு டெக்னாலஜி, சயின்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ஆதரித்து வளர்ந்த ஊர். ஸோ அதனால் உலகத்தில் பல இடங்களை அதோட இதை டச் பண்ணியிருக்கோம்.